Gokulasri Akash ரெண்டு பேரும் கல்யாணம். ரெண்டு எதுக்குமே இருபத்தி நாலு வயசு தான்ப்பா ஆகுது. தை மாசம் கல்யாணமே. அவங்க கரூர் மாப்பிள்ள, நான் உப்படமங்கலம் தம்பி. எங்கிட்ட ரெண்டு மணிக்கெல்லாம் பேசிட்டு தான்ப்பா போனாங்க. நாங்க ஓரமா கரூருங்கிறனால போனாங்க. மழை நானும் விட்டுருக்க மாட்டேன். தெரிஞ்சவங்க வீட்டுல மாடியில நிக்கிறேன்னு சொன்னாங்க. இறங்கி வர்றப்பதாப்பா என் பிள்ளைய கொன்னுட்டானுங்க. ரெண்டுத்தையுமே கொன்னுட்டாங்க, மிதிச்சே கொன்னுட்டாங்க.
പോകരുതെന്ന് சொல்லிட்டு
ஐயோ என்னையா
പോകരുതെന്ന് പറഞ്ഞിരുന്നോ? പോകരുതെന്ന്.
என்ன சொல்றாருன்னு எனக்கு புரியல.
ആ.
நானும் கூட தாப்பா இருந்தேன். ஒரு ரிட்டர்ன் வர்றப்ப தாப்பா செத்துட்டாங்க ரெண்டு பேரும். ஆறரை மணிக்கு பேசணும். எவ்வளோ செல்ஃபி எடுத்த போட்டா இருக்குது. பேசுற ஆறரை மணிக்கு நான் கும்பலா இருக்கு வந்துருங்க அண்ணே, நாங்க பத்திரமா தான் நிக்கிறோம் வந்துருவோம் அப்படின்னாங்க. செய்தி பார்த்துட்டு தான் நானே போனேன். அடுத்த மாசம் கல்யாணம் போயிட்டாங்க, ரெண்டு பேருமே போயிட்டாங்க. என் பையன் தப்பிச்சுக்கிட்டியா, மூணு பேரும் தான் போனாங்க வண்டியில. பையன் தப்பிச்சுக்கிட்டியா, அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. என் பிள்ளைய ஆசை ஆசையா வளர்த்து பார்த்து பார்த்து வளர்த்து என் பிள்ளைய பறி கொடுத்துட்டப்பா. என்ன மாதிரி எத்தனை பேருப்பாங்க வந்து கதறாங்க. ஒரு பாதுகாப்பும் இல்லாம போய் இந்த விஜய் விஜய்னு எல்லாரும் செத்துட்டாங்களே. செல்லுல போட்டோலாம் இருக்கு, செல்ஃபி எடுத்து போட்டோ இருக்குப்பா. கடைசியா அவங்க எடுத்தது சந்தோஷமா எடுத்தாங்கப்பா. என் மாப்பிள்ள, என் பையன், என் புள்ள மூணு பேரும் எடுத்து போட்டா. ஐயோ என் பையன்தான், என் பையன் நாங்க மூணு மூணு பேரும் தான் போனாங்க. என் பையன் மூணு பேரும் தான் போனாங்க ஆஸ்பத்திரியில இருந்துட்டு போனவங்க. என் பையனை மட்டும் விட்டுட்டு நீங்க போ மச்சான், நாங்க பின்னாடி வந்துடுறோம். நாங்க திருப்பி வரவே இல்லை. கொன்னுட்டானுங்க, கொன்னுட்டாங்க, கொன்னுட்டாங்க.
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அது மேரேஜ் ஆக வேண்டிய இதில் இப்போ இவங்க தேவையில்லாத உள்ளே போய் சிக்கிட்டாங்க. உள்ள கும்பலில் எங்கே ம பையன் பிள்ளை மாப்பிள்ளை எல்லாம் போனது, எல்லாம் குடும்பத்தில் போனது. நான் அந்த பக்கம் இருந்தேன், இவங்க எல்லாம் உள்ளே போய் சிக்கிட்டாங்க. ம் ம் நானாக உள்ளே அந்த பக்கம், நான் ஆப்போசிட்டில் உள்ளே இருந்தேன். அதனால இவங்க எங்கே இருந்தாங்கன்னே கண்டுபிடிக்க முடியல. ஒன்று ரெண்டு பேர், அடுத்தது மாப்பிள்ளை ஒன்று, மொத்தம் ரெண்டு பேர்.
மகனும் மருமகனும் மகளும் மருமகனும்.
ஆ மகன் மருமகன். சரியான இது இல்லை.
ரெண்டு பேருமே போயிட்டாங்களே. ஆசை
ஆ வந்துடுறேன், அதை கிளம்பிட்டேன் வந்துடுறேன் நாங்கள் கிளம்பிட்டேன் வந்துடுறேன் நாங்கள். வெளியே வர்ற போது அந்த எல்லாம் கீழே மாட்டிக்கிட்டாங்க. வெளியே வர முடியல. கும்பல் அந்த மாதிரி கும்பல்னால அது இடம்தான் பிரச்சனை. இடம்தான் இடம் இடம் வந்து லைட்டெல்லாம் இருந்துங்க. போஸ்ட் ஒன்று ஒடிஞ்சு விழுந்துருச்சு, மரம் ஒரு ரெண்டு மரம் ஒடி ஒடிஞ்சு விழுந்துருச்சு, எல்லாம் ஏறி மேலே ஏறி அதில் நிறைய பேர் சிக்கிட்டாங்க. ம் அந்த போஸ்ட் விழுந்ததில் நிறைய பேர் உள்ளம்மா. அந்த போஸ்ட் இபி போஸ்ட் லைட் இருந்ததெல்லாம் கலண்டு விழுந்து அத்துக்கிட்டு எல்லாம் கீழே விழுந்து அதுலேயே நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க உள்ள. அப்புறம் நான் இங்கிட்டு இங்கிட்டு தள்ளுறதுல வந்து கீழே விழுந்தது எந்திரிக்க முடியல. ஆ திட்டமிடாத செயல் தான் அது. அவ்வளவு போலீஸ் எதனா பண்றது? போலீஸ் சுத்தி இருந்தாங்க. போலீஸ் என்ன பண்ண முடியும்? அத்தனாயிரம் கும்பல்ல எதையுமே பண்றதுக்கு வழி இல்லை. ஒரே நெரிசல் இப்படி இருக்குது கும்பல் எல்லாம், எதையுமே பண்றதுக்கு வழி இல்லை. அகலமா இருந்திருந்தா ஓரளவுக்கு தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கும். அகலமா இருந்தா இங்கிட்டு இங்கிட்டு போயிடுவாங்க. எல்லாம் ஒரே இதுல பந்து மாதிரி இங்கிட்டு இங்கிட்டு உருண்டுட்டே இருந்ததுல கீழே விழுந்துட்டோம்னாங்க அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. புள்ள கீழே விழுந்தோடனே பொண்ணு விழுந்தோடனே மாப்பிள்ளை தூக்குறேன்ட்டு அவரும் கீழே விழுஞ்சு அவரையும் போட்டு அமுத்திட்டாங்க. ஒன்று மேலே ஒன்று போட்டு அமுத்துனதுல ஒன்றும் பண்றதுக்கு வழி இல்லை.
லைட் ஆஃப் ஆச்சு, ஜென்ரேட்டர் உடைச்சாங்க, செருப்பு வீசினாங்க, அதுக்கப்புறம் எல்லாமே நடந்துச்சு. கூட்ட நெரிசலில் செத்த மாதிரி எனக்கு தெரியல. இருந்தாங்க இருந்தாங்க அவங்களும் அடிச்சாங்க. கட அவங்க அடிச்சாங்க, கடைசியாக தான் அடிச்சாங்க எல்லாத்தையும். அதுக்கு முன்னாடி எல்லாமே பண்ணாங்க அவங்க எல்லாமே. ஆனால் அவங்களாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
பின்னாடியே வந்துடுறேன்.
கும்பல் எங்கிருந்து எவன் அடிக்கிறானே தெரிய மாட்டேங்குது.
நான் பேசினேன் தம்பி, ஆறரை மணிக்கு
என்னால் மூச்சு விட முடியல, நான் வெளியில் வந்துட்டேன்.
பத்திரமா இருக்கிறோம் வந்துடுறேன்.
இவங்க பின்னாடியே வந்துடுறேன். நாங்கள் கரெக்டாக ஒரு vijay வந்த அந்த வண்டி வந்துருச்சு பக்கத்தில். வந்தோடனே ஆம்புலன்ஸ் சரியா ஒரு அஞ்சாறு ஆம்புலன்ஸ் வரிசையாக வந்துருச்சு. அவர் வந்து பேச ஆரம்பித்த உடனே
நாங்க என்ன பண்ணுவோம்?
அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப இதாயிருச்சு.
பத்து வருஷம் ஆகுது.
அவர் அவரே சொல்லியிருப்பாரு.
ரெண்டு எதுவும் கஷ்டப்பட்டு
அவர் பேச தொடங்கினோடனே ஆம்புலன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல. அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப கூட்டம் நெருக்கடி ஆயிடுச்சு, ரொம்ப தள்ளிக்கிட்டாங்க.
என் பையன் நாங்க மட்டும்தான் இருக்கிறோம், வேற யாரும் இல்ல.
கடைசியில தான் இது பண்ணாங்க. ஆம்புலன்ஸ்காரங்களை யாரோ அடிச்சிருப்பாங்க போல, அதுக்கோசரம் பண்ணாங்கன்னு. அதுக்கு முன்னாடி பண்ணாங்களான்னு தெரியல. அவரும் சரியா பேசவே இல்லை, அவரும் போயிட்டாரு.
கரூர் மாவட்டம் தான் தம்பி.